தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கன்வீனர், கட்டிடக்குழுவினுடைய கன்வீனராக இருக்கக்கூடிய சகோதரர் KF Khaja நவாஸ் ஸமதானி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لنا آمين. قال النبي صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء. قال أيضا إنما الأعمال بالنيات. الحمد لله. இந்தியாவின் கடைக்கோடி முக்கடல் முத்தமிடும் முத்தான மாவட்டம், எல்லோராலும் போற்றப்படும் ஒரு மாவட்டம். சிறிய மாவட்டமானாலும் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய எல்லா ஃபதல்களும் சிறப்புகளும் பெற்ற ஒரு மாவட்டம். கல்வியில் சிறந்தோங்கிய மாவட்டம். அது உலக கல்வியானாலும் சரி, மார்க்க கல்வியானாலும் சரி, பல ஹாஃபில்களையும் பல தலைமுறைகளுக்கு கண்ட உலமாக்களையும் பெற்ற மாவட்டம். இந்த மாவட்டத்தினுடைய பெரிய ஏக்கமான ஒரு ஆசை, பல ஆண்டுகளாக பணியில் இருந்தவர்களும் நம் முன் சென்ற உலமா பெருமக்களும் கனவு கண்ட கனவு, எல்லோராலும் மனதளவில் ஏக்கம் கொண்ட ஒரு ஏக்கம், வல்ல ரப்புல் ஆலமீனுடைய கிருபையினாலும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியாலும் எஜமான் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவருடைய பெரிய துவா பரக்கத்தாலும் நம் உலமாக்கள் பெரும் பெரும் உலமாக்களுடைய சீரிய சிந்தனையினாலும் இன்று நம் கண் முன்னால் நமக்கான ஒரு அலுவலகம், நமக்கான ஒரு இல்லம் தோற்றுவிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய திறப்பு விழாவை கண்டு மாபெரும் ஒரு விழாவினுடைய முகப்பில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஏக வல்ல ரப்புல் ஆலமீனுக்கே சுக்ரியா, அல்ஹம்துலில்லாஹ்.
கன்னியாகுமரி மாவட்ட அஹ்லே சுன்னத்துல் ஜமாத் ஜமாத் உலமா சபை நடத்தும் முப்பெரும் விழா அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்து 1500வது ஆண்டு மீலாது விழாவும் குத்துபுல் அக்தாப் எஜமான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய நிரப்பமான ஆண்டு விழாவும் மாவட்ட தலைமையகமாகிய தாருல் உலமாவினுடைய திறப்பு விழாவும் இனிதே துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அவ்விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி உலமாக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பெரும் சிரமத்துக்கிடையிலும் பிரயாணங்கள் பட்டு நமக்காக வேண்டி நம்மளுடைய உலமாக்களுடைய தாருல் உலமாவை திறப்பு விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்த மௌலானா மௌலவி சையது ஃபஹ்ருத்தீன் பூக்கையா தங்கள் அவர்களுக்கும் அவர்களையும் நமது உலமா சபையினுடைய பல காலங்கள் தலைமையேற்று எல்லா உலமாக்களுடைய அன்புகளையும் பெற்று எல்லா உலமாக்களையும் அரவணைத்து தங்கள் பிள்ளைகளைப் போன்று அரவணைத்து செல்லும் தன்மை பெற்ற எங்கள் ஆசிரியர் பெருந்தகை, எல்லோராலும் ஹசரத் பெரிய ஹசரத் என்று அழைக்கப்படும் எங்கள் ஆசிரியர் பெருந்தகை அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே அருமையான முறையில் கிராத் ஓதி, இறைவசனம் ஓதி, இறைவனுடைய நாமத்தை கொண்டு விழாவை துவங்கி வைத்த அருமை சகோதரர் எஸ் ஹெச் நூருல்லா மிஸ்பாஹி ஹசரத் அவர்களையும், கீதம் மூலம் நம்மளை கட்டி அணைத்து வைத்த என்னுடைய சகோதரர் ஜுல்ஃபிகர் அலி ஜலாலி ஹசரத் அவர்களையும், இன்னும் முன்னிலை வகிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எங்களோட உஸ்தாதுமார்கள் SKS Qutubuzzaman Jamali ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி எஸ் முர்ஷித் முஹியுத்தீன் ஜமாலி காதிரி ஹசரத் அவர்களையும், சையீத் ரஹமானி ஆலிம் அவர்களையும், மாலிக் முஹம்மது அன்வரி ஃபாலில் பாக்கவி அவர்களையும், சையீது முஹம்மது மிஸ்பாஹி அவர்களையும், எம் ஷாகுல் ஹமீது ஜலாலி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி எஸ் சைஃபுத்தீன் சலாஹி ஹசரத் அவர்களையும், ஜனாப் NMS Maluk Muhammad அவர்களையும், ஜனாப் ஏ ஹபீப் முஹம்மது அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் MA Javad அவர்களையும், ஜனாப் முஹம்மது ஃபயாஸ் அவர்களையும், ஜனாப் MA Khan அவர்களையும், ஜனாப் SMTS Khalid அவர்களையும், ஜனாப் எம் சையீத் அஸ்லம் அவர்களையும், ஜனாப் பேராசிரியர் முகமது சித்திக் அவர்களையும், ஜனாப் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்களையும், ஜனாப் எஸ் ஷாகுல் ஹமீத் அவர்களையும், ஜனாப் எம் ஜலாலுத்தீன் ஜனாப் அவர்களையும், இந்த விழாவின் குழு சார்பாகவும் கன்வீரன் என சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக துவக்க உரை நிகழ்த்த உள்ள மாவட்ட ஜமாத் உலமாவினுடைய செயலாளர் இசட் மாஹின் அபூபக்கர் அன்வரி ஹசரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்கி உலமாக்களுடைய செயல்பாடுகளுடையும் உலமாக்களுடைய கண்ணியத்தையும் வெளிப்படுத்த காத்திருக்கக்கூடிய எம்.எஸ். ஷாகுல் ஹமீது ஃபைசி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி எம் அப்துல் சமது ஜமாலி ஹசரத் அவர்களையும், மௌலவி எஸ் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி எம் அப்துல் சலாம் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி மஹஜ் ஜைனுல் ஆபிதீன் மலாஹிரி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி சி முஹம்மது யூசுப் சிராஜி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி ஒய் ஷேக் ஹசன் அலியார் சமதானி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி ஏ அப்துல்லா அன்வரி ஹசரத் அவர்களையும், எம் அப்துல் சலாம் ஜலாலி ஹசரத் அவர்களையும், எம் ஒய் சுல்ஃபிகர் அலி ஜலாலி ஹசரத் அவர்களையும், எஸ் எம் முஹம்மது ஹம்சா சமதானி அவர்களையும், ஹைத் முஹம்மது சித்தீக் ஃபைசி ஹசரத் அவர்களையும், மௌலவி எஸ் ஷானவாஸ் கான் சமதானி ஹசரத் அவர்களையும், எம் அன்வர் ஹுசைன் தலைவர் திருவிதாங்கோடு முஸ்லிம் ஜமாத் அவர்களையும், ஏ ஜாஃபர் சாதிக் தலைவர் SNOMMT Thiruvithancode அவர்களையும், ஜனாப் GMS Shafiq Ahmed செயலாளர் அனைத்து ஜமாத் கூட்டமைப்பு குமரி மாவட்டம் அவர்களையும், மௌலவி எஸ்.எம். ஷாஜஹான் ஜலாலி ஹசரத் அவர்களையும், மௌலானா மௌலவி எம் அப்துல் நாசர் ஃபைசி ஹசரத் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக கௌரவ நிகழ்ச்சிகள் நமக்காக நம்மளுடைய அழைப்பை ஏற்று நம்மளுடைய கௌரவப்பை கண்ணியப்படுத்த வந்திருக்கக்கூடிய முஹத்திஸ் ஷாஹ் வலியுல்லா தஹ்லவி ஹசரத் அவர்களின் அந்த விருதை பெற வருகை தந்திருக்கும் மௌலானா மௌலி ஆலிம் கவிஞர் தேங்கை ஷரஃபுத்தீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களையும், வாழ்நாள் சாதனையாளர் சிராஜுல் உலமா விருதை பெறும் விருதுக்கே விருது சேர்க்கும் எங்கள் ஆசான் ஹசரத் அவர்களையும், சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மாநிலத்தின் பொதுச் செயலாளர் VS Anwar Badusha உலவி ஹசரத் அவர்களையும், மாநில பொருளாளர் முஜீபுர் ரஹ்மான் மஸ்லஹி ஹசரத் அவர்களையும், பேருரை நிகழ்த்தி சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் மாநில தலைவர் ஜமாத் உலமாவுடைய மாநில தலைவர் BA Khaja Moinuddin Fazil Baqavi அவர்களையும், நிறைவுரையாற்றி நமக்காக வேண்டி நிறைவுரையாற்ற வந்து வருகை தந்திருக்கும் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் எஸ் அசையீத் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசனி ஹசரத் அவர்களையும், இறுதியாக நன்றுரை கூற காத்திருக்கும் என சகோதரர் எஸ் முகமது ஷேக் முகமது சமதானி ஹசரத் அவர்களையும், இன்னும் அனைத்து ஜமாத்தார்களையும், இன்னும் அனைத்து நல்லுள்ளங்களையும், ஊர்க்காரர்களையும், ஊர் ஜமாத்தார்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் விழாக்குழுவின் சார்பாக மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.